நல்லதே நடக்கட்டும். அனைவரும் நன்றாகவே இருப்போம். தம்பதியர்கள் பிரிவதற்கு பெண்களின் கழுத்தில் இருக்கும் திருமாங்கல்யமும் ஒரு காரணம். மாங்கல்யத்தில் மறைந்துள்ள ரகசியத்தை நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். என்ன அப்படி ஒரு ரகசியம்? திருமாங்கல்யம் கழுத்தில் இருந்தால்தானே தம்பதியர் என்பதற்கு அர்த்தம். ஒரு கணவன் மனைவியினிடையே பிரிவதற்கு திருமாங்கல்யம் எப்படி காரணமாக இருக்கும் என்ற சந்தேகம் கட்டாயம் உண்டு. இந்த தலைப்பை படித்த ஒவ்வொருவருமே எந்த எண்ணம் தோன்றும். இன்றைய சூழ்நிலையில் திருமண பந்தத்தில் இணையும் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் அதிகரித்து, வாக்குவாதம் அதிகரித்து, விவாகரத்தும் பிரிவும் நிம்மதியற்ற சூழ்நிலையும் அதிகரிக்க மிக முக்கியமான காரணம் நம்முடைய தாலிதான். அப்படி என்ன என்பதை பற்றி தான் இங்கு காண இருக்கின்றோம். திருமாங்கல்யத்தை எதற்காக நாம் மஞ்சள் கயிறில் அணிகின்றோம்? அதற்கான காரணத்தை தெரிந்து கொள்வோமா? ஜோதிடப்படி கயிறு என்பது கேதுவின் அம்சமாக சொல்லப்பட்டுள்ளது. அந்த கயிறை வைத்துதான் திருமங்கல்யம் கட்டுகின்றோம். இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் எது என்றால், கேது தரக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்பவர் குரு. குருவின் அம்சமாக சொல்லப்படுவது மஞ்சள். ஆகவே மஞ்சள் கயிற்றால் தாலியை அணிந்து கொண்டிருக்கும் பெண்களின் வாழ்க்கையும் அந்த பெண்ணை மணமுடித்த கணவரின் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்கிறது சாஸ்திரம். இன்றைய நாகரிக சூழலில் மஞ்சள் கயிறை மாற்றி தங்கத்தால் சரடு அணியும் வழக்கத்திற்கு நாம் வந்துவிட்டோம். காலத்திற்கேற்ப தம்பதியினருக்கு இடையே பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டுதான் வருகிறது. கண்கூடாக இது நாம் காணும் உண்மைதானே. நம்முடைய திருமண வாழ்க்கையில் கேதுவால் ஏற்படக்கூடிய சிக்கல்களை தீர்க்க வேண்டுமென்றால் அது குருவினால் மட்டுமே முடியும். இந்த இடத்தில் சில பேருக்கு கட்டாயம் சந்தேகம் எழும். தங்கத்தால் சாலி சரடு அணிந்து இருப்பவர்கள் எல்லோருக்குமே இந்த பிரச்சனை வந்து விடுகிறதா என்று கேட்டால் கிடையாது. தங்கத்தால் சரடு போட்டிருக்கும் பெண்களும் கணவரோடு ஒற்றுமையாகத்தான் இருக்கின்றார்கள். அந்த கேள்வி நம்மிடம் ஏன் வருகிறது? இப்படி பல பேருக்கு தோன்றும். அது இயற்கைதான். நன்றாக ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருடைய ஜாதக கட்டமும் நேரமும் காலமும் சரியாக இருக்கும் பட்சத்தில் எந்த தோஷமும் எந்த பிரச்சனையும் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஒருவருக்கு ஜாதக கட்டத்தில் பிரச்சனை எப்போது ஆரம்பிக்கின்றதோ, கஷ்ட காலம் எப்போது தொடங்குகின்றதோ, அப்போதுதான் அவர்களுக்கு சாஸ்திரத்தை மீறியதால் பிரச்சனை உண்டாகும். அந்த சமயத்தில் அவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய பாதிப்புகள், அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் அதிகமாகத்தான் இருக்கும். அதற்காக மஞ்சள் கயிற்றில் தாலி சரடை போட்டுக்கொண்டால் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை வராது என்பதும் அர்த்தம் கிடையாது. உண்மையும் அல்ல. பிரச்சனைகள் வந்தாலும் அதை அனுசரித்து செல்லக்கூடிய பக்குவம் அவர்களிடத்தில் வரும் என்பதுதான் உண்மை.
முடிந்தவரை சரடை தங்கத்தில் போட்டிருந்தாலும் உங்களது மாங்கல்ய குண்டுகளை மஞ்சள் கயிறால் கோர்த்து கட்டிக்கொள்வதே இல்லற வாழ்க்கைக்கு மிகவுமே நல்லது. இதே போல திருமண நாள், ஆடிப்பெருக்கு, சுமங்கலி விரதம் போன்ற மங்களகரமான நாட்களில் கணவன் மனைவியின் திருமாங்கல்யத்தில் நெற்றியிலும் நெற்றி வகுட்டிலும் குங்கும பொட்டு வைப்பது மிகவுமே விசேஷம். சிலர் வெட்கப்பட்டு கொண்டு அதை காட்டாமல் இருப்பார்கள், செய்யாமல் இருப்பார்கள். நீயே வைத்துக்கொள் என்று கணவரும் சொல்வார்கள். நாம் ஏன் அவரிடம் கேட்க வேண்டும் என்று நாமே செய்வோம். இருந்தாலும் அவர்களிடம் கேட்டு நாமே உரிமையாக கேட்டு இதை வாங்கி கொள்ள வேண்டும். நெற்றி பொட்டிலாவது நிச்சயம் குங்குமத்தை வைத்துவிட சொல்ல வேண்டும். ஒருவருடைய ஜாதக கட்டத்தில் ஏதாவது தோஷம் இருந்தாலும் கூட கணவன் திரும்ப திரும்ப மனைவியின் நெற்றியிலும் வகுட்டிலும் மாங்கல்யத்திலும் குங்குமம் வைப்பதினாலும் வரலட்சுமி விரதத்தன்றும் ஆடிப்பெருக்கன்றும் மஞ்சள் கயிறை கணவன்மார்கள் மனைவியின் கழுத்தில் கட்டுவதினாலும் எப்பேற்பட்ட தோஷமும் நிவர்த்தியாகிவிடும் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்கிறது. ஆகவே தான் இப்படிப்பட்ட பூஜையின் போது மங்களகரமான குரு பகவானின் அம்சம் பொருந்திய மஞ்சள் கயிறுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. சாஸ்திரங்களையும் சம்பிரதாயங்களையும் நம் முன்னோர்கள் வெறுமனே சொல்லவில்லையே, ஏதோ ஒரு காரணம் இருக்குமல்லவா? அதுபோலதான் இதற்கும் ஒரு பின்னணியில் ஒரு அர்த்தம் உண்டு. என்னைக்கு நம்முடைய வாழ்வில் சாஸ்திர சம்பிரதாயங்களை மறந்து இந்த உலகம் நாகரிகத்திற்கு மாறிக்கொண்டு வரும் சூழ்நிலை ஏற்பட்டதோ அன்றே நம் வாழ்க்கையில் பிரச்சனையும் ஆரம்பித்து விட்டது. இது சரிதானே? நம் முன்னோர்கள் சொன்ன கூற்றை நம் மனதில் வைத்துக்கொண்டு நம்முடைய திருமாங்கல்யத்தில் கட்டாயம் மஞ்சள் பூசப்பட்ட கயிறு இணைத்து நம்முடைய திருமண வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்துக் கொள்வது நம்முடைய ஒவ்வொரு கையிலும் தான் இருக்கின்றது. கணவன் மறந்தாலும் நாம் அதை செய்ய வேண்டும். நிச்சயம் நல்லது நடக்கும்.